அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. நீங்கள் மெயின் ரோடு ஃபேஸில் வந்து ஒரு ஐம்பது சென்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பூமி தாங்க இது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு மெயின் ரோடு ஃபேஸ்லேயே இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஐம்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் ரோடு ஃபேஸ்லேயே கிடச்சிரும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒரு சைடு வந்து நமக்கு ஃபென்சிங் கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின் ரோடு அக்சஸ்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. ஒரு பெட்ரோல் பங்கு, ஒரு கல்யாண மண்டபமோ எது கட்டுற இருந்தாலும் சூப்பரான இடங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில் பூமி. அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான பூமி இங்கே இது. ஏன்னா ஒரு ஃபார்மில் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நல்ல ஒரு கிளைமேட் இருக்கிற பூமி. குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகலாம். இந்த லேண்டுக்கு லேண்டர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ரெண்டே கால் லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ரெண்டே கால் லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டரை வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக தான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். அருமையான ஃபீல்டு, நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய ஒரு அருமையான இடம். ஏன்னா ஃபியூச்சர் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பைபாஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வாங்கி வச்சோம்னா போதும். இன்னும் மூணு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் சூப்பரான பூமியாக மாறிடும். ரெண்டு வருஷம் கழிச்சு விற்றாலும் நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து போகுங்க.